கேள்வினா ஒரே வரியில சொல்லிடலாம். நம்ம வழிபாடுகள் பாங்கு வந்து ஏன் அரபியில் இருக்குது, தமிழில் வச்சுக்கிட்டா என்ன? ஏன்னா இப்போ பெரும்பாலும் தமிழ் புரட்சி பல இடங்களில் வெடித்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கிற பற்று கொண்டவர்கள், தமிழ் மொழிக்காக வாதிடக்கூடியவர்கள், இந்து ஆலயங்களில் கூட சமஸ்கிருத மொழியை புறக்கணிச்சிட்டு தமிழ் மொழியில் வந்து பாசுரங்களை பாட வேண்டும் என்று சொல்கிற கோரிக்கைகள். இந்த சிதம்பரத்தில் கூட பெரிய பஞ்சாயத்துலாம் நடந்து தமிழில் வந்து பாட்டு பாட போகிற ஆறுமுக நாயனார் தமிழில் போய் நான் பாட்டு படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவரை குண்டு கட்டா தூக்கிட்டு போய் அது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து தமிழ் மொழியை முக்கியத்துவப்படுத்தி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சரியா? இப்போ அவங்களுடைய கேள்வியை அதையே மையப்படுத்தி அது வந்து தமிழில் வச்சுக்க வேண்டியதானு கேட்குறாங்க. தமிழில் வைத்துக் கொள்வதற்கு அதற்கு ஒரு காரணம் நியாயம் சொல்லப்பட்டாலும் கூட அரபியில் வைப்பதற்கு அதை விட மிக முக்கியமான ஒரு நியாயம் இருக்கிறது, காரணம் இருக்கிறது. ஒரு காரியத்தை நாம் செய்கிறதா இருந்தால் அதில் வந்து ஏற்படக்கூடிய நன்மைகளில் சாதாரண நன்மை, அதிகப்படியான நன்மைன்னு ரெண்டாக பிரித்து குறைவான நன்மை கிடைக்கிறத விட அதிகப்படியான நன்மைக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த அடிப்படையில் இஸ்லாம் அரபி மொழியில தான் பாங்கு சொல்ல வைக்கணும்னு நமக்கு கற்றுத்தருகிறது. குரான்ல இல்லைன்னாங்க, ஹதீஸில் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு நோக்கம் என்னங்கிறது சொல்றதுக்கு முன்னாடி அதுக்கு ஆதாரம் இருக்குதான்னு சொல்லணுமா இல்லையா? அரபியில தான் சொல்லணும், அதுக்கு ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கிறது. எப்படி ஆதாரம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிபாடுகள் சம்பந்தமாக பிரார்த்தனைகள் என்று குறிப்பிட்ட நேரங்களில் ஓதக்கூடிய பிரார்த்தனைகள் சம்பந்தமாக நமக்கு எதையெல்லாம் சொல்லி தந்தார்களோ அதையெல்லாம் அவர்கள் என்ன வார்த்தைகளை பயன்படுத்தி என்ன மொழியை பயன்படுத்தி கற்றுத்தந்தார்களோ அந்த வார்த்தைகளில் அந்த மொழியில் தான் உச்சரிக்க வேண்டும். வார்த்தை மாற்றியோ அல்லது மொழியை மாற்றியோ உச்சரிப்பதற்கு மார்க்கத்திலே நமக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு அது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை அழைச்சி அவருக்கு இரவு நேரத்தில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு துவாவை ஓதிவிட்டு படுக்கணும் என்று சொல்லி அந்த துவாவை அவருக்கு கற்றுத்தர்றாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்லம்து இலைக்க வ வஜ்ஜ அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வ வஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க, இப்படி ஒரு 5-6 வரிகள் வரக்கூடிய ஒரு ஹதீஸை ஒரு துவாவை சொல்லி கொடுத்து அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை திரும்ப சொல்ல சொல்றாங்க. மனப்பாடம் பண்ணிட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்காக நான் சொல்லி தந்த துவாவை திரும்ப சொல்லு அப்படிங்கிறாங்க. அவர் திரும்ப சொல்றார். சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அதுல ஒரு வாசகம், இடையில ஒரு வாசகம் வருது, உன் நபியி கல்லதி அர்சல்த ஒரு வாசகம். இந்த வாசகத்தை அவர் எப்படி சொல்றாருன்னா, வ ரசூலி கல்லதி அர்சல்த அப்படின்னு சொல்றார். அவர் அந்த நபிங்கிற இடத்துல ரசூலுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். அரபி மொழி இலக்கணப்படி பார்த்தால் ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்களே அந்த வார்த்தையை விட இவர் சொல்லக்கூடிய வார்த்தை தான் கரெக்டா மேட்ச் ஆகிற வார்த்தை.
எதுகை மோனை சொல்லுவாங்கல்ல, அந்த அடிப்படையில் சொல்றதா இருந்தா ரசூல்லா சொன்னது ஒரு மேட்சான வார்த்தை இல்லை. ஏன்னா ரசூலும் ரசூலி கல்லதி அரிசல்தன் வருதுல்ல, பின்னாடி வர்ற அரிசல்தவும் முன்னாடி வர்ற ரசூலும் ஒரே சொல்லிலிருந்து பிறந்த வார்த்தைகள். அதை பயன்படுத்துறது ரொம்ப சரி. அப்படி சரியா தான் அவர் பயன்படுத்துறார். ரசூல்லா பயன்படுத்துறதை விட ஒருபடி மிக சரியாக அந்த சஹாபி பயன்படுத்தி அந்த வார்த்தையை சொல்றார். ரசூல்லா நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டு, நான் உனக்கு என்ன சொல்லி தந்தேன்? நபி கல்லதி தானே சொல்லி தந்தேன், நீ என்ன ரசூலி கல்லதிங்கிற? அர்த்தம் ஒண்ணுதானே, அர்த்தம் ஒன்னா இருக்கட்டும் ரெண்டா இருக்கட்டும், நான் சொன்னதை சொல்லுப்பா, அதை விட சிறந்ததாவே இருக்கட்டும், நான் சொன்னதை சொல்லு. நான் சொன்னதை விட சிறந்த உலகத்தில் ஒண்ணும் கிடையாது. உன் பார்வையில சிறந்தது இல்லை என்று தெரிந்தாலும் நான் சொன்னதுதான், நான் சொல்றது நானா சொல்லலையே, அல்லாஹ் சொல்லி தந்ததை சொல்றேன். அப்ப அல்லாஹ் சொல்லி தந்ததை விட சிறந்தது உலகத்தில் எதுவும் கிடையாது. எனவே நபியை கல்லதி அரசல்த்த நான் சொன்னா நீயும் நபியை கல்லதியும் தான் சொல்லணும், ரசூலி கல்லதியும் சொல்லக்கூடாது. ஒரு மொழியில அதே பொருள்படக்கூடிய வேறொரு வார்த்தையை கூட மாற்றக்கூடாது. ரசூல்லா ஒரு வார்த்தையை சொல்லி தந்துட்டான். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் மொழியையே மாத்துறதுக்கு அனுமதி உண்டா? ஒரு மொழிக்கு, தமிழ் மொழியில ஒருத்தர் வந்து உட்காருங்கிறார், அதை இன்னொருத்தர் அமர் அப்படிங்கிறார். உட்காருங்கள் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருங்கிறத அமருங்கள்னு சொன்னாருன்ட்டார். தப்பா? தப்புலாம் ஒண்ணும் கிடையாது, ரெண்டும் ஒண்ணு தானப்பா, ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தானப்பா. சாப்பிடு என்று சொல்வதற்கு பதிலாக உண்ணு உண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டாரு, ரெண்டும் ஒண்ணு தானே. இதுல யாராவது சண்டை போடுவோமா? சண்டை போட மாட்டோம். அப்ப அதை ஒரு மொழிக்குள்ளே வேற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால் அதையே கூடாது என்று ரசூலா தடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் மொழியை மாற்றுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குமானா? அனுமதி இல்லைங்கிறது இந்த ஒரு ஹதீஸிலிருந்து விலகி போச்சு. வார்த்தையே மாற்றக்கூடாது என்று சொன்னால் மொழியை அறவே மாற்றக்கூடாது என்பது அதற்குள்ளே நமக்கு விளங்கிவிட்டது. அந்த அடிப்படையில் அரபியில தான் சொல்லணும் என்பது ரசூலுல்லாவால் நமக்கு வழிகாட்டி தரப்பட்ட ஒரு அம்சம். ரெண்டாவது, இதை ஏன் ரசூலுல்லாஹ் அரபியில தான் சொல்லணும்னு வலியுறுத்துறாங்க? எல்லா விஷயத்தையும் அரபியில சொல்லணும்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. எத்தனையோ விஷயங்கள்ல தமிழ்ல ஓ மொழியில பேசு கேளுன்னு சொன்ன ரசூலுல்லாஹ் எத்தனையோ வழிபாடுகளை ஓ மொழியில செய்யினே ஆர்டர் போட்டிருக்கிறான். உதாரணமா பிரார்த்தனை, துவா செய்யறோம்ல, பொதுவான துவாக்கள் நம்முடைய தேவைகளுக்காக வேண்டி ஒவ்வொரு நேரத்திலையும் நம்முடைய பசி, பட்டினி, நோய் வாய்ப்பட்டிருக்கிறது, அவைகளையெல்லாம் அல்லாஹ்விடத்துல கோரிக்கையா முன்வைப்போம்ல. அது மாதிரி பிரார்த்தனைகளை பத்தி சொல்லும் பொழுது வழிபாடுகளிலேயே ரொம்ப பெரிய வழிபாடு துவா தான். பிரார்த்தனை செய்யறோமே அதுதான் ரொம்ப பெரிய வழிபாடுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த வழிபாட்டை பத்தி சொல்லும் பொழுது நீங்கள் சஜிதாவிலே இருக்கும்போது அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள், நீங்கள் அத்தையாத்திலே இருக்கும்போது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் சொல்லிவிட்டு அதை நீங்களாக விரும்பி தேர்ந்தெடுத்து செய்து கொள்ளுங்கிறான். என்ன அர்த்தம்? ஓ மொழியில நீ செஞ்சுக்கங்கிறான்.
உன் லாங்குவேஜ் என்ன நாமளா தேர்ந்தெடுக்கிறதுனா என் மொழியில தான் நான் தேர்ந்தெடுக்க முடியும், அடுத்த மொழியில நான் தேர்ந்தெடுக்க முடியுமா? யாரெல்லாம் இன்னைக்கு எனக்கு காய்ச்சலா இருக்குது, காய்ச்சலை குணமாக்குன்னு நான் அல்லாட்ட கேட்கணும். நானா தேர்ந்தெடுத்து கேட்கறதா இருந்தா யாரெல்லாம் காய்ச்சலை குணமாக்குன்னு என் தமிழ்ல தான் கேட்க முடியும். அரபியில போய் என்னால கேட்க முடியுமா? அரபி தெரியாத ஒருத்தர் கேட்க முடியுமா? அப்போ அது மாதிரியான காரியங்களை பத்தி சொல்லும் பொழுது நீனா தேர்ந்தெடுத்துக்க. அப்போ ஓமோ மொழியில இங்கிலீஷ்காரன் இங்கிலீஷ்ல கேட்டுக்க, தமிழ்நாட்டுக்காரன் தமிழ்ல கேட்டுக்க, ஹிந்திக்காரன் ஹிந்தியில கேட்டுக்க, தெலுங்குக்காரன் தெலுங்குல கேட்டுக்க, அவங்கவுங்க அவங்கவுங்க லாங்குவேஜ்ல கேட்டுக்கன்ட்டாங்க. இப்படி பல நேரங்களில் அவர்களுக்கு தேவையானதை அவரவர்களுக்குரிய மொழியிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூலா காட்டி தந்திருக்கிறாங்க. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் இந்த பாங்கு சொல்றது, இந்த தொழுகை நடத்துறது, அது அரபிகளை தான் இருக்கணும்னு கட்டாயமாக்குறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதுல இருக்கிற அர்த்தத்தை புரிந்து கொள்வதை விட அதிலே ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் ஒன்றிணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதுக்காகத்தான் இந்த ஆர்டரையே ரசூலா போடுறாங்க. அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு பயான் பண்ணிவிடலாம், அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பருங்கிற தத்துவத்தை எடுத்து வைத்துக் கொண்டு மக்களை எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு அவர்களுக்கு 2 மணி நேரம் பயான் பண்ணி விளக்கம் கொடுத்துடலாம், சொற்பொழிவு எழுத்திடலாம். ஜும்மா மேடையில் ஏறி நின்று கொண்டு அங்க மைக்க போட்டு உலக மக்களுக்கெல்லாம் அறிவிப்பு செஞ்சு அல்லாஹ் ஒருத்தன் தான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி உரத்து சொல்லி அவர்களை புரிய வைத்து விடலாம். புரிய வைப்பதற்கு பல்வேறு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த பாங்கு சொல்லக்கூடிய இடம் என்பது மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய பாடம் நடத்துகிற இடம் இல்லை, மக்களை ஒன்று திரட்டுகிற நேரம்தான். எதையாவது ஒண்ணு சொல்லி மக்களை ஒன்னா கூட்டணும், ஒரே இடத்துல வந்து உட்காருங்கப்பா, எல்லாம் அசம்பிள் ஆகுங்கப்பா என்று அசம்பிள் படுத்தணும். இந்த அசம்பிள் படுத்துறது மட்டும்தான் பாங்குடைய நோக்கம். இதை நானா சொல்லல, இந்த பாங்கு எப்படி வந்துச்சுங்கிற வரலாறு தேடி தேடி பார்த்தா அதுலேயே இதற்கான விளக்கமும் கிடைச்சு போகுது. பாங்கு எப்படி வந்துச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தொழுகை கடமையானதுக்கு பிறகு மக்களை எல்லாம் கூட்டி வச்சு சொல்றாங்க, இப்படி அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கிட்டான், அந்த தொழுகை கூட்டு தொழுகையா வேற இருக்குது, கூட்டு தொழுகைக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கிடணும்னா எல்லாரையும் அசம்பிள் பண்றதுக்காக வேண்டி ஏதாவது ஒரு அறிவிப்பு செய்யணுமே, எப்படி மக்களை அறிவிப்பு செஞ்சு கூட்டுறது? ரசூலா கேட்கிறாங்க, எவ்வாறு அறிவிப்பு செய்து மக்களை திரட்டுவது? குறிப்பிட்ட நேரத்தில் சுபுகு நேரத்தில் எல்லாரும் வரணும்னா சுபுகுல ஒரு அறிவிப்பு செய்யணும், லுகர்ல அறிவிப்பு வரணும்னா லுகர்ல அறிவிப்பு செய்யணும், அசர்ல வரணும்னா அசர்ல அறிவிப்பு செய்யணும். என்ன மாதிரி அறிவிப்பு செய்யறது அப்படின்னு சபையில கேட்கிறாங்க. அப்போ ஒரு சஹாபி வந்து சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பெரிய மணி எடுத்து தொங்க விட்டுருவோம், அந்த டைம் வந்த உடனே சுபுவுடைய நேரம் வந்த உடனே ஒரு குறிப்பிட்ட ஆளை நியமிச்சு அவரை போய் அந்த மணியை பெல்ல அடிச்சுட்டு வந்துரு, டங்கு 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 டங்குன்னு மணி அடி. ஸ்கூல்ல எல்லாத்தையும் அசம்பிள் பண்றதுக்கு மணி அடிக்கிறாங்களே, பிரேயர் டைம் ஆயிடுச்சுன்னு உடனே காலிங் பெல் அமைக்கி அசம்பிள் பண்றாங்களே, அது மாதிரி பெல் அடிச்சிருவோம் அப்படிங்கிறார். அப்புறம் ரசூலா இல்லையப்பா இது நல்லா இல்லை, பெல் அடிக்கிறது சரி அப்படிங்கிறாங்க, சரியில்லைன்றான். அடுத்து இன்னொருத்தர் என்ன பண்றாரு, ஒரு பெரிய கொட்டு நகரா, நம்ம ஊர்ல நகரா வச்சிருக்கிறாங்களே, ரசூல்லா காலத்துல சொல்லப்பட்டு ரசூலுல்லாவால் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. ஒரு சஹாபி சொல்றார், இது மாதிரி ஒரு பெரிய நகராவை கட்டி வச்சு டைம் வந்த உடனே கொட்டு அடிச்சு டங்க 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 அடிச்சு மக்களை வரவழைச்சிருவோம். அதையும் கேட்டுவிட்டு இதுவும் நல்லா இல்லப்பா வேண்டான்ட்டான். ரசூலுல்லா வேண்டான்னு சொன்னதை பல பள்ளிவாசல்ல தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க பாவம் தானே அது. ரசூலுல்லா அதை பத்தி ஒன்றும் சொல்லாம போயிருந்தா பிரச்சனை இல்லை. ஒரு சஹாபி சொல்லி தொழுகை நேரத்தில் ஒருத்தர் அடிக்கிறதுக்கு அனுமதி கேட்டு அது நல்லா இல்லைன்னு ரசூலுல்லாவால் மறுக்கப்பட்டது. அப்படி ஒருத்தர் சொல்றார். இன்னொருத்தர் சொல்றாரு, மலைக்கு மேல பெரிய நெருப்பு குண்டை எரிய விட்டுருவோம், நல்ல விறகு எல்லாத்தையும் அள்ளி போட்டு சுபு வந்தோடனே பத்த வச்சு கப்ப கப்ப கப்பன்னு எரியணும். அவ கிராமத்துல எல்லாம் தீ எரிஞ்சதுன்னா டக்குன்னு தெரிஞ்சு போயிரும்ல. சின்ன ஊர்ல எல்லாம் பெருசா ஒரு உயரமான இடத்துல தீ பிடிச்சி எரிஞ்சிச்சுன்னா ஊர் பூரா தெரிஞ்சு போயிடும். அப்போ அதை பார்த்துட்டு வந்துருவாங்க அப்படி ஒருத்தர் சொல்றாரு. அதுவும் ரசூலுல்லாஹ்க்கு பிடிக்கல, விட்டுறாங்க. பேச்சுவார்த்தை நடக்குது, ஒன்றும் ஃபைனல் வரல, போயிடுறாங்க. போயிட்டு மறுநாள் காலையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் நேற்றுக்கு ஒரு கனவு கண்டேன், அதுல சில வார்த்தைகள் எனக்கு சொல்லப்பட்டுச்சு, அந்த வார்த்தை நல்லா இருந்துச்சு, அந்த வார்த்தைகளை பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு அதை ஒரு ஆளை விட்டு மலைக்கு மேலே ஏறி நின்று சத்தம் போட்டு சொல்லியா அப்படின்னு சத்தம் போட்டு சொல்ல விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வார்த்தைகளை சொல்லுவோம்னு சொல்றாங்க. என்ன வார்த்தைன்னா இன்னைக்கு நம்ம பயன்படுத்துறோமே இதே வார்த்தை, இதே வார்த்தையை சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுதான் எனக்கும் வஹியாக அறிவிக்கப்பட்டு விட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பல விஷயங்கள் அதுக்கு நிகராக ஒத்து போற மாதிரி பல நேரங்கள்ல அல்லாஹ் வந்து வசனத்தை இறக்கி வச்சிருக்கிறான். அது மாதிரி இந்த நேரத்தில் இதை வந்து சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு அப்போ குறிப்பிட்ட நேரம் வந்த உடனே மக்களை ஒன்று திரட்டுவதற்காக, மக்களை புரிய வைத்து பாடம் நடத்துவதற்காக இல்லை. ஏன்னா இந்த வரலாறு பூரா பார்த்தீங்கன்னா இது எதுக்கு எல்லாம் செய்யறா? மணி அடிக்கிறதுக்கு புரிய வைக்கிறதுக்கா, நகரம் அடிக்கிறதுக்கு புரிய வைக்கிறதுக்கா, தீ மூட்டுறதுக்கு புரிய வைக்கிறதுக்கா? மக்களை எல்லாத்தையும் தொழுகைக்கு அசம்பிள் பண்ணணும், கூட்டா ஒரு இடத்துல நிப்பாட்டணும், அதுதான் மேட்ரு. அவனுக்கு அந்த நேரத்தில் அல்லாஹ் ஒருத்தன் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. தொழுகைக்கு ஒருத்தன் வர்றாமனா அல்லாஹ் ஒருத்தவனு புரிஞ்சவன் தான் தொழுகைக்கு வருவான். அவன் தொழுதா தான் அவனுக்கு நன்மை. அது அல்லாம அல்லாஹ் ஒருத்தன் ஏத்துக்காத ஒருத்தன் புரிஞ்சுக்கிறதுனால அவன் தொழுகைக்கு வந்தா நன்மையா? அஷத் அல்லா இலாஹ இருக்கு இல்லல்லான்னு இருக்குது. அந்த அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாங்கிற அர்த்தத்தை ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்கணும்னு வச்சுக்குவோம். அந்த சொல்லி கொடுக்குற கேட்டு ஒரு ஆள் தொலை வந்து விட்டாரு. தொலை வந்தா நன்மை அவருக்கு, அவரை ஏத்துக்கிட்டவருக்கு தானே நன்மை. ஒருத்தர் லாயிலா இல்லல்லாவை ஏத்துக்கல, ஆனா சொல்றதை கேட்டுவிட்டு பள்ளியா சொல்றது அல்லாஹ்வுக்கு தக்பீர் கேட்டு விட்டார். ஒரு முருகேசன் ஒரு ஆள் வந்து உங்க பக்கத்துல நின்று தொழுகிறார். தொழுகிறதை நீங்க தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. ஆனா தொழுகை அவருக்கு நன்மை கிடைக்குமா? நன்மையும் கிடைக்காது. ஏன்? அவர் அந்த கொள்கை ஏத்துக்காதவர். அப்ப ஏத்துக்காதவங்களுக்கு அந்த போதனை இல்லை. ஏத்துக்கிட்டவன் தொழுகை நேரம் வந்துருச்சுங்கிறத கவனிச்சு அசால்ட்டா மறதியா இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி தொழுகையின்பால் ஒன்று திரட்டுவதற்காகத்தான் அந்த அழைப்பு. அப்ப அதுக்கு ஏதாவது ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும்னு பயன்படுத்துனாங்களே ஒழிய அதுல அர்த்தத்தை ரசூலுல்லாஹ் கவனிக்கல.
இன்னும் சொன்னா நீங்க சொல்ற மாதிரி அர்த்தத்தை கவனிச்சா என்ன ஆகும் தெரியுமா? எல்லாரையும் தொழுகைக்கு ஒன்று திரட்ட முடியாமலே போயிடும். என்ன நோக்கத்துக்காக வேண்டி பாங்கு சொல்றோமோ அந்த நோக்கமே கெட்டு போயிடும். தொழுகைக்கு ஒன்று திரட்டுறது முக்கியமான நோக்கம் தானே பாங்குக்கு. இப்ப நீங்க தமிழ் மொழியில சொல்லிவிட்டீங்க, அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன், அல்லாஹ் ஒருவன் என்று நான் சாட்சி சொல்கிறேன், முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று நம்புகிறேன், வெற்றியின் பால் வாருங்கள், தொழுகையின் பால் வாருங்கள், அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி மைக்கை போட்டு அலௌன்ஸ் பண்ணி நான் இறங்கிட்டேன். அப்படி நான் அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்ப இந்த நாட்டில் வந்து அலௌன்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒரே ஒரு மொழி பேசக்கூடிய மட்டும்தான் இருப்பானா? நான் மெட்ராஸில் அலௌன்ஸ் பண்றேன், பாங்கு வந்து தமிழ்ல சொல்றேன், தமிழ்நாட்டுன்னு சொல்லிவிட்டு அங்க அமெரிக்காக்காரன் ரெண்டு முஸ்லீம் வந்து நிற்கிறான். அவனுக்கு நான் என்ன சொல்றது? அவன் என்ன நினைப்பான்? யாரோ என்னமோ ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு, ஏதோ எங்கேயோ ஒரு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு, யாரோ பாட்டு படிக்கிறாங்க போல இருக்கு, அவன் போய்கிட்டே இருப்பான். அவன் அவனுக்கு தொழுகை நேரம் வந்துருச்சு, நான் சொல்லி கொடுக்கணுமா இல்லையா? அவனையும் பள்ளிவாசலுக்குள்ள வந்து தொலைவாடான்னு சொல்லி கூப்பிடும். அதுக்கு தானே அதுக்குரிய முக்கியமான நோக்கமே. அப்ப அந்த நோக்கத்தை அதை நிறைவேற்றாத வேற மொழிக்காரனுக்கு, இங்கிலீஷ்காரனுக்கு புரியாது, ஹிந்திக்காரனுக்கு புரியாது, தெலுங்குக்காரனுக்கு புரியாது. இங்கிலீஷ் நாட்டுக்கு நான் போறேன், அவன் இங்கிலீஷ்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறான், ஒன் காட் ஒன் காடுன்னு நினைச்சே ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஏ எவனோ ஒருத்தன் என்னத்தையோ போட்டு ஜப கூட்டத்தில் கத்திக்கிட்டு இருக்கான் போல இருக்கு, நாப்சாட் போய்கிட்டே இருப்பேன். அப்போ அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னா எனக்கு அர்த்தம் தெரியாட்டியும் பிரச்சனை இல்லை. இப்போ பள்ளிவாசல்ல பாங்க சொல்லிட்டாங்க, தொழுகைக்கு நேரம் வந்துருச்சு, நாம தொலை போறோம்னு கிளம்பி நான் வந்துடுவேன். அப்ப அதுல யூனிஃபார்மும் மக்களை ஒன்று திரட்டுவதும் தான் நோக்கமே தவிர அதிலே உள்ள அர்த்தத்தை மக்களுக்கு பாடம் படித்து கொடுப்பது நோக்கம் இல்லை. நோக்கமாக இருந்திருந்தால் இது மாதிரி சிக்கல் எல்லாம் ஏற்படும். எல்லா மொழிக்காரர்களையும் சேர்த்து வைக்க முடியாது. மக்காவில் என்ன செய்யறது? மற்ற நாடுகளை விடுங்க, காபாவில் ஹஜ்ஜு நேரத்தில் எப்படி மக்களை ஒன்று திரட்டுவிய? எல்லா மொழி பேசுறவங்க இருக்கான்ல, ஒரு மொழி மிஸ் ஆகாது. உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியும் மக்காவில் ஹஜ்ஜில் கூடிருது. ஹஜ்ஜு பெருநாள் தொழுகைக்கு அதுக்கு பாங்கு கிடையாது, அன்னைக்கு சுபுவுக்கு பாங்கு சொல்லணும். எப்படி சொல்றது? எப்படி அவனை எல்லாத்தையும் அழைப்பு விடுறது? அவன் அவன் தூங்கிட்டு உட்காந்துருப்பான் டென்டில். எல்லாரும் சுபுவுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு கூப்பிடுறாருன்னா எல்லோரும் ஒத்துக்கொள்கிற ஒன்றை சொன்னால்தான், எல்லோருக்கும் புரியக்கூடிய ஒன்றை சொன்னால்தான் எல்லாரையும் ஒன்று திரட்ட முடியும். அப்ப அங்க வந்து அர்த்தம் விளங்குறது நோக்கம் இல்லை, அங்க வந்து யூனிஃபார்ம் தான் நோக்கம், ஒன்றிணைப்பு தான் நோக்கம். அர்த்தம் எதுவா இருக்கட்டும், நம்மள தொழுகைக்கு கூப்பிட்டு விட்டாங்கப்பா, நம்ம தொலை போக வேண்டிய கடமை நமக்கு வந்துருச்சு என்பதை புரிந்து கொள்வது மட்டும்தான் அதுல நோக்கம்ன்றது அந்த வரலாறு காட்டி விடுகிறது. அர்த்தத்தை வைத்து நீங்கள் சிந்தித்து பார்த்ததனால் உங்களுக்கு இப்படி ஒரு புதிய சிந்தனை தோன்றி இருக்கிறது. ரசூலுல்லாஹ் இதுக்கு அர்த்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலங்கிறது அதனுடைய வரலாறு எப்படி ஆரம்பித்ததோ அது நமக்கு காட்டி கொடுத்து விடுகிறது. எந்த நேரத்திலே சொல்ல சொன்னார்களோ, நீங்க சொல்றது மாதிரி அது வந்து அர்த்தம் தான் அதுல நோக்கம் என்று சொன்னால் தொழுக நேரத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
தொழுகை முடிஞ்சிட்டு போகும்போது சொல்லிட்டு போங்கப்பான்னு சொல்லலாம்ல. தொழுகைக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? எல்லாரையும் தொழுகைக்கு கூப்பிடுறதுக்கு தான் அதை சொல்ல வைக்கிறாங்க. அல்ல எல்லாம் தொழுகை முடிஞ்சிட்டு கோரஸா மேலே ஏறி நின்னு மொத்தமா சத்தம் போடு. தொழுகைக்கு முன்னாடியே ஒருத்தன் தான் சத்தம் போடுவான், சத்தம் கம்மியாக தான் கேட்கும். தொழுத பிறகு சத்தம் போட்டா 50 பேர் தொழுகைக்கு வந்திருப்பாங்க, 50 பேரும் ஏறி நின்றுக்கிட்டு அல்லாஹ் ஒருவனே அல்லாஹ் ஒருவனேனா சத்தம் எவ்வளவு தூரம் போகும்? அப்ப மக்களுக்கு எல்லாம் மெசேஜ் போகும்ல. அப்ப ரசூல் அப்படி ஃபாலோ பண்ணியிருப்பாங்களே, ஏன் பண்ணல? அப்ப விளக்கத்தை கொடுக்கறது நோக்கம் இல்லை, மக்களை ஒன்று திரட்டுவது மட்டும்தான் நோக்கம் தொழுகைக்காக. எனவே நீங்கள் விளங்கி கொண்டது வந்து அதை அர்த்தத்தை யோசிச்சதுனால மேலதிகமாக நீங்கள் விளங்கி இருக்கிறீர்கள். மார்க்கம் நமக்கு அப்படி சொல்லித்தரல. அதை ஃபாலோ பண்ணுனா பல மொழி பேசக்கூடியவர்கள் வாழக்கூடிய உலகத்தில் அல்லாஹ்வை வழிபடுவது வந்து ரொம்ப சிரமமாக போயிடும். கூட்டா வழிபட முடியாது, தனித்தனியாக வழிபட வேண்டிய ஒரு சிக்கல் ஏற்பட்டு விடும். அதுக்காகத்தான் இஸ்லாம் அதை வந்து நமக்கு அந்த மொழியில செய்ய வேண்டும் என்று கடமையாக்கி.